அடிக்கிற வெயில்ல ஏசி இல்லாம இருக்க முடியல. ஆனா ஏசியை போட்டா கரண்ட் பில் எவ்வளவு வருமோ அப்படின்னு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. ஆனா அந்த கவலை இல்லாம ஜீரோ கரெண்ட் பில் நமக்கு வேணும் அப்படின்னா நமக்கான ஒரே ஆப்ஷன் solar panel. ரீசெண்டா நாங்க solar panel போட்டோம். எப்படி போடுறது, அதுல மானியம் உண்டா இல்லையா, எவ்வளவு செலவாகும், எப்படி செலவு கம்மியா போடுறது, அதுல எவ்வளவு யூனிட் ப்ரொடக்ஷன் ஆகும், நம்மளோட தேவைக்கு எப்படி செலக்ட் பண்றது, கரண்ட் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து கரண்ட் இருக்குமா இருக்காதா, இந்த மாதிரி உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் கம்ப்ளீட்டா இந்த வீடியோல ஆன்சர் கிடைக்கும். நான் ASK Jhansi சுகைனா மஜ்ஹர். நாங்க வந்து மாடியில போட்டோம் solar panel. solar panel இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஹைட்டா இருக்கும். கீழே வந்து இன்டோர் பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். இதை வந்து ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மாடியில இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்க வந்து ஃப்ளோர் மட்டத்துல, அதாவது ஒரு பக்கம் ரெண்டு அடி உயர்த்தியும் இன்னொரு பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு நாலு அடி உயர்த்தியும் போட்டு கொடுத்துருவாங்க. மெயின்டெனன்ஸ்க்கு அது ரொம்ப ஈஸி. ஒருவேளை உங்களுக்கு வழியே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஹை ரூஃபுக்கு போறது ரொம்ப ரொம்ப நல்லது. கீழே இருக்கிற ஸ்பேஸையும் நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்க solar panel போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அதுக்கு எவ்வளவு செலவாகும் அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அதுல இருக்கக்கூடிய வகைகள் பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும். First on grid system, second off grid system, மூணாவது ஹைபிரிட் சிஸ்டம். இப்படி மூணு சிஸ்டம் இருக்குங்க. ஹைபிரிட் சிஸ்டத்துக்கு இப்போ அவ்வளோக்கா அப்ரூவல் கிடைக்கிறது இல்லை, அதனால அதை நம்ம விட்டுருவோம். ஆன் கிரிட்னா என்ன, ஆஃப் கிரிட்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா solar panel போட்டோம்னா பகல்ல தான் நமக்கு மின்சாரம் உற்பத்தி ஆகும், ஆனா நைட்ல நமக்கு தேவைப்படும். சோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா பேட்டரி செட் பண்ண வேண்டியிருக்கும். பேட்டரிக்கே பல லட்சங்கள் செலவாகும். ஆனா பேட்டரியே இல்லாத ஒரு மெத்தடு தான் on grid system. So இந்த மெத்தட்ல உங்களுக்கு ரொம்ப குறைவான பட்ஜெட்ல நீங்க வந்து ஈஸியா solar panel செட் பண்ணிடலாம். பேட்டரியே இல்லை அப்படின்னா எப்படி ஸ்டோர் பண்ணி நமக்கு கொடுக்கும் அப்படின்னா ஒண்ணுமே இல்லைங்க. இது வந்து நெட் மீட்டரிங் அப்படின்னு சொல்லி ஒரு மீட்டரை அப்ளை பண்ணி நம்ம வாங்கிடணும். ஃபர்ஸ்ட் எல்லாம் போட்டு முடிச்சதுமே நீங்க வந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டீங்கன்னா இபி ஆபீஸ்ல இருந்து வந்து பார்த்துட்டு அவங்க நெட் மீட்டர் நமக்கு கொடுத்துருவாங்க. அந்த மீட்டர் படி எவ்வளவு உற்பத்தி ஆகுதோ அத்தனையும் கவர்மெண்ட்டுக்கு நம்ம அனுப்பிடணும். கவர்மெண்ட் ஒரு பேங்க் மாதிரி. ஸோ நம்ம உற்பத்தி ஆகிறத அனுப்பிட்டே இருப்போம். எவ்வளோ நமக்கு வந்து தேவையோ அவ்வளோவா கவர்மெண்ட் இருந்து எடுத்துக்கிட்டே இருப்போம். ரெண்டுக்கும் நடுவுக்கு ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும் பாருங்க. அந்த அமௌண்ட் மட்டும் நம்ம கட்டினா போதும். ஒருவேளை நம்ம உற்பத்தி அதிகமாகும், நம்ம செலவு பண்றது கம்மியாகவும் இருந்துச்சுன்னா அப்படியே அது வந்து அடுத்த மாசத்துக்கு கேரி ஃபார்வர்ட் ஆயிரும், அடுத்த மாச கிரெடிட்ல சேர்ந்துக்கும். கிட்டத்தட்ட பேங்க் மாதிரி கவர்மெண்ட் இங்க செயல்படுது. சோ இந்த சிஸ்டத்துக்கு நமக்கு பேட்டரி தேவையில்லை. அது மட்டும் இல்லாம நம்ம எவ்வளவுதான் பவர்ல வந்து solar panel போட்டாலும் எத்தனை ஏசி வேணாலும் போட்டுக்கலாம், எத்தனை ஃபேன் லைட் வேணாலும் போட்டுக்கலாம். நம்ம எவ்வளவு உற்பத்தி செய்யறோமோ பத்தாவதுக்கு நம்ம கவர்மெண்ட்ல இருந்து எடுத்துக்கிறோம், அவ்வளவுதான்.
இதே ஆஃப் கிரிட் சிஸ்டம் அப்படின்னா என்னன்னா, நமக்கு அதுல பேட்டரி தேவை. சோ எவ்வளவு செலவாகுமோ பேட்டரிக்கு ஒரு பங்கு, சோலார் பேனலுக்கு ஒரு பங்கு அப்படின்னு அப்படியே டபுளா செலவாகும் இந்த மெத்தட்ல. இது யாருக்கு தேவை? இபி லைனே இல்லாத இடங்கள்ல, பண்ணை வீடுகள்ல அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த ஆஃப் கிரிட் சிஸ்டம் பயனுள்ளதா இருக்கும். இப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, solar panel போட்டுட்டா ஊருக்கே கரண்ட் இல்லைன்னா கூட நம்ம வீட்டுல கரண்ட் இருக்கும் அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா ஆஃப் கிரிட் சிஸ்டம் போட்டீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு பவரை பத்தி கவலை இல்லை. ஊர்ல பவர் இருந்தாலும் இல்லைனாலும் உங்களுக்கு இருக்கும். பட் on grid system போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா பக்கமும் பவர் இருந்தா மட்டும்தான் solar panel உற்பத்தி பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பும். எல்லா பக்கமும் பவர் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அதுவும் உற்பத்தியை நிறுத்திரும், கவர்மெண்ட்டுக்கு அனுப்புறதை நிறுத்திரும். ஏன்னா எல்லா பக்கமும் ஆஃப் பண்ணிட்டு லைன் மேன் ஏறி வேலை பார்க்கறாரு, அப்ப நம்ம வீட்டுல மட்டும் ப்ரொடக்ஷன் ஆகி லைனுக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? பவர் இல்லையா? அதனால அப்படி ஒரு சிஸ்டம் இதுல இருக்கு. அதனால என்னதான் நீங்க solar panel போட்டு on grid system நீங்க வந்து சைன் அப் பண்ணி செஞ்சாலும் கூட கரண்ட் இல்லாத நேரத்துல தனியா தான் நம்ம யூபிஎஸ் வச்சுக்கணும். புரியுதா? சரி, இந்த solar panel போடுறதுக்கு எவ்வளவு செலவாகும்? solar panel போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டு நீங்க கொட்டேஷன் நிறைய பேர்கிட்ட வாங்கணும். வாங்கும்போது அதை வந்து நீங்க அனலைஸ் பண்றது எப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இதுல வந்து இந்த வீடியோல அவங்கள்ட்ட போடுங்க இவங்கள்ட்ட போடுங்கன்னா நான் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா உங்க ஊர்ல யார் பக்கத்துல இருக்காங்களோ அவங்க தான் உங்களுக்கு பெஸ்ட். ஏன்னா இபில வந்து ஃபாலோ பண்ணும் இந்த நெட் மீட்டரிங்காக. அப்போ உங்க ஊருக்காரவங்கன்னா அவங்களே ஃபாலோ பண்ணி வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க. வெளியூர்காரவங்க அப்படின்னா நீங்க தான் அந்த ஃபாலோ வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கணும். அதனால பக்கத்துல இருக்கிறவங்கள செலக்ட் பண்ணுங்க. கொட்டேஷன் வாங்கும்போது அவங்க நிறைய கிரைட்டீரியா போட்டிருப்பாங்க. அதுல நம்ம எப்படி பார்க்கணும்னா poly crystalline panel, mono crystalline panel, bifaced panel இப்படி நிறைய இருக்கும். அதுல நம்ம கன்ஃபியூஸ் ஆயிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பாலி மோனோ அப்படின்னு ரெண்டு வகை இருக்கு. இதுல வந்து மோனோ தான் நல்லது. பாலியை விட இது வந்து கொஞ்சம் கூடுதலா உற்பத்தி பண்ணி கொடுக்கும். அதனால நாங்க வந்து மோனோ தான் போட்டிருக்கோம். இதுல வந்து சிலர் கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க, பைஃபேஸ்டு பேனல் தரோம், சார்ஜ் கொஞ்சம் அதிகம், ஆனா உற்பத்தி டுவெண்ட்டி பர்சன்ட் கூட கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன பைஃபேஸ்டு பேனல் அப்படின்னா, பேனலுடைய மேல் பக்கம் நமக்கு சூரிய ஒளி படும் இல்லையா, அப்ப நமக்கு உற்பத்தி பண்ணும். கீழையும் நமக்கு வந்து அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகிற ஒளி மூலமா கொஞ்சம் உற்பத்தி கிடைக்கும், ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட். அதுதான் வந்து பைஃபேஸ்ட். பட் அது வந்து ஃப்ளோருக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்கல்ல மாடியில, அவங்களுக்கு மட்டும்தான் பலன் தரும். இல்ல நீங்க டைல்ஸ் போடல, காரை தான் போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பலன் தராது. சோ அது நீங்க வந்து போட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்க டைல்ஸ் போட்டிருக்கீங்கன்னா பைஃபேஸ்ட் பேனலுக்கு போயிருங்க. இப்ப இந்த பாலி மோனோ இப்படி நிறைய இருக்கு இல்லையா, இதுல வந்து உங்களுக்கு மானியம் எவ்வளவு அப்படின்னு கேட்டா, எங்க வீட்டுக்கு எங்களுக்கு மானியம் கிடையாது. ஏன்னா மானியம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பிராண்டு, அதானி பிராண்டா என்னமோ சொல்றாங்க, அந்த பிராண்ட் போட்டா மட்டும்தான் உங்களுக்கு மானியம். அதுவும் வந்து ஆறு மாசம் ஆச்சு எங்களுக்கு இன்னும் வரல அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. அதனால நாங்க அதுக்கு போகல. ஏன்னா அது வந்து பாலி பாலி கிறிஸ்டலைன், எங்களுக்கு வந்து அதோட ஸ்பெசிபிகேஷன்ஸ் திருப்தியா இல்லை. அதனால நாங்க மானியத்துக்கு போகாம முழுசா காசு செலவு பண்ணி போட்டுட்டோம். ஸோ நீங்க வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சிலர் சொன்னாங்க ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சர் போட்டா மானியம் வராது, இதெல்லாம் நம்மள கன்ஃபியூஸ் பண்ற மாதிரி நிறைய சொல்லுவாங்க. இருந்தாலும் நீங்க தீர விசாரிச்சு உங்களுக்கு மானியம் தான் முக்கியம் அப்படின்னா நீங்க அதுக்கு தகுந்த பிராண்டை சூஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க போட்டு வாங்கிக்கலாம். ஓகே, இப்போ நீங்க solar panel போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. உங்க வீட்டுக்கு எவ்வளவு தேவை? இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்க வீட்டுல எத்தனை யூனிட் ஒரு நாளைக்கு செலவாகுது கரண்ட் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கணக்கு பாருங்க. ரெண்டு மாசத்துக்கு ஒருக்கா ரீடிங் எடுப்பாங்க இல்லையா? ரெண்டு மாசத்துக்கு எத்தனை யூனிட் அவங்க குறிச்சிட்டு போறாங்க. அறுபது நாளைக்கு குறிக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு எத்தனை யூனிட் செலவாகுது அப்படின்னு கணக்கு வச்சுட்டு நாலுல இருந்து அஞ்சு யூனிட்டுக்கு ஒரு கேவிஏ கணக்கு. இப்ப ஒரு நாளைக்கு உங்களுக்கு நாலுல இருந்து அஞ்சு யூனிட் மின்சாரம் செலவாகுது அப்படின்னா ஒரு கேவிஏ solar panel உங்களுக்கு தேவை. இதே ஒரு நாளைக்கு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு யூனிட் மின்சாரம் செலவாகுது அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு கேவிஏ solar panel தேவை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த சோலார் பேனலோட உற்பத்தி கூடும் குறையும். சன்லைட் இருந்தா ஒரு மாதிரி இருக்கும், சன்லைட் இல்லைன்னா ஒரு மாதிரி இருக்கும். ஆனா ஆவரேஜா ஒரு கேவிஏக்கு நாலுல இருந்து அஞ்சு யூனிட் ஒரு நாளைக்கு உற்பத்தி சொல்றாங்க. சோ அதை பேஸ் பண்ணி நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா நீங்க ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. இப்படி போடும்போது இன்னொன்னு சொல்லுவாங்க, த்ரீ ஃபேஸும் இருக்கு சிங்கிள் ஃபேஸும் இருக்கு, நீங்க சிங்கிள் ஃபேஸே போட்டுக்கங்க, கவர்மெண்ட் தானே கொடுத்துட்டு வாங்குறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நாங்க வந்து த்ரீ ஃபேஸ் இன்வெர்டர் தான் வேணும்னு வாங்கி வச்சோம். சோ அதுல ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் டிஃபரன்ஸ் வரும். அதனால அதுல வந்து ரேட்டை வந்து குறைச்சு இப்போ ரெண்டு மூணு பக்கம் கொட்டேஷன் வாங்குறோம்னா ஒருத்தர் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் குறைச்சு போட்டிருப்பாங்க. ஆனா அவங்க வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா சிங்கிள் ஃபேஸ் இன்வெர்டர்னு போட்டிருப்பாங்க. நம்ம அதை கவனிக்க மாட்டோம். சோ அதை கண்டிப்பா கவனிச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அதை சூஸ் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் தான் வேணும் அப்படின்றோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பே பண்ணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஃபைவ் கேவிஏ போடுறீங்கன்னா அதுக்கு ஃபோர் கேவிஏ இன்வெர்டர் போதுமானது. ஸோ சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபோர் கேவிஏ இன்வெர்டருக்கான கொட்டேஷனை தான் கொடுத்துருப்பாங்க, ஃபோர் கேவி கேவிஏன்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஆனா பேனல் மட்டும் ஃபைவ் கேவிஏ பேனல். அப்போ நீங்க தாராளமா கேட்கலாம், ஏன் எனக்கு ஃபோர் கேவிஏ போட்டிருக்கீங்க அப்படின்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கூடுதலா அது வந்து சப்போர்ட் பண்ணும். பட் ஃபைவ் கேவிஏ நீங்க போடுறதுக்கு ஃபைவ் கேவிஏவே நீங்க வந்து இன்வெர்டர் போட்டுட்டீங்கன்னா நாளைக்கு தேவை அப்படின்னா இன்னொரு கேவிஏ வந்து சோலார் பேனலை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், இந்த இன்வெர்டரை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த விஷயத்துல நீங்க ஏமாறாம கரெக்டா பார்த்து ஸ்பெசிபிகேஷன்ஸை படிச்சு புரிஞ்சுக்கிட்டு நீங்க வந்து அவங்கள்ட்ட அமௌண்ட் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து நீங்க டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, அமௌண்ட் எவ்வளோ?
ஆக்சுவலா இதுக்கான அமௌண்ட்டு எங்களுக்கு கிட்டத்தட்ட மூணே கால் லட்ச ரூபா வந்தது. நாங்க வந்து ஃபைவ் கேவியே போட்டோம். ஏன்னா எங்களுக்கு வந்து உற்பத்தி எங்களுக்கு தேவை அதிகம். இது வந்து ஒன்லி டொமஸ்டிக் யூஸ், எங்க வீட்டுக்கான யூஸுக்கு மட்டும் தான் நாங்க போட்டிருக்கோம். கம்பெனி தனி. ஏன்னா நம்ம வந்து இண்டஸ்ட்ரியல் அப்படின்னா அது தனி தான், டேரிஃபு தனி, அதுக்கான எல்லாமே தனி தான். ஸோ நாங்கள் வீட்டுக்கான பேனல் மட்டும்தான் இது வந்து இப்போ நாங்கள் எரெக்ட் பண்ணியிருக்கிறது. எங்களுக்கு வந்து கரண்ட் பில் என்னாச்சுன்னா இடையில ரொம்ப எதிர்பார்க்காம ஏதோ பிரச்சனைனால வீட்டில் இருக்கிறது மூணே பேர், அதுக்கு வந்து இருபதாயிரம் ரூபாய் வந்துருச்சு. அடுத்த மாசம் பதினாலாயிரம் ரூபான்னு வந்துருச்சு. பார்த்தோன்னா பயந்துட்டோம், சம் ப்ராப்ளம் லைன்ல. அப்போ நாங்க மீட்டரை மாத்துங்க மாத்துங்கன்னு போராடினோம். ஆனா மீட்டர் மாத்தி தரவே இல்லை. சரி சோலார் பேனலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டோம். இதுல ஒரு விஷயம் கவனிக்க வேண்டிய விஷயம், உங்களுக்கு எப்ப தேவையோ அதுக்கு மூணு மாசம் முன்னாடியே ப்ரொசீஜரை ஆரம்பிச்சிடணும். நாங்க டிசம்பர்ல ப்ரொசீஜர் ஆரம்பிச்சோம், மார்ச்ல தான் எங்களுக்கு ஃபங்க்ஷனிங்க்கு வந்துச்சு. ஏன்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு பேமெண்ட் நம்ம கிட்ட வாங்கிட்டு பொருளை கொண்டு வந்து இறக்குவாங்க, அதுக்கப்புறமா அந்த ஸ்ட்ரக்சரை பில்டு பண்ணுவாங்க, பில்டு பண்ணி பேனல் போடுவாங்க. ஸோ இந்த பொருளை கொண்டு வந்து இறக்கி ஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணி பேனல் போடுறதுக்கு ஒரு நாள் தான் ஆகும். ஆனா அவங்க வந்து ஆர்டர் போட்டு வரவழைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் பண்ணிடுவாங்க. அது இல்லாம இன்னொரு வேலை என்ன, வீட்டுக்கு வெளியே ரெண்டு குழி எர்த்து குழி போடணும், அஞ்சடி ஆழத்துல போடணும். அந்த குழி போடுற செலவு நம்ம செலவு அப்படிம்பாங்க. அதை வந்து கரெக்டா ட்ரில் பண்ணி போடுறதுக்குன்னு சில ஆளுங்க இருக்காங்க. அந்த மாதிரி ட்ரில் பண்ணிட்டோம்னா நம்ம தோண்டிட்டு இருக்க தேவையில்லை. அதுக்கான ராடு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க, காப்பர் ராடு மாதிரி. ஸோ அதை வந்து நம்ம போட்டு ரெண்டுலையும் வந்து இறக்கணும். அதை வந்து பண்ணாதான் நமக்கு வந்து ஃபுல் செட்டப் முடியும். செட்டப் கூட முடிஞ்சிரும். ஆனா இந்த நெட் மீட்டரிங் அப்ளை பண்ணி வாங்குறது தான் ஒரு பெரிய ப்ராசஸ். லைன்ல கொடுத்துக்கிட்டே வருவாங்க சீனியாரிட்டி படி. ஸோ இதுக்காக நம்ம காத்திருக்கணும், அலையணும், திரியணும், எல்லாமே நடந்துச்சு எங்களுக்கு. அந்த விதத்துல எங்களுக்கு நெட் மீட்டரிங் வர்றதுக்கு எல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகறதுக்கு மூணு மாசம் ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காமிச்சிருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி எங்களுடைய உற்பத்தி இருந்துச்சு. அதாவது ஒரு நாளைக்கு ஃபைவ் கேவிஏக்கு இருபத்தஞ்சுல இருந்து அதிகபட்சம் இருபத்தி ஏழு வரைக்கும் உற்பத்தி ஆயிருக்கு, இருபது கூட உற்பத்தி ஆயிருக்கு. அது நம்ம எந்த அளவுக்கு மேகம், எந்த அளவுக்கு அந்த ஹீட் இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து கூட குறைய இருக்கும். இந்த அளவு ஆவரேஜா அவங்க சொல்றது இருபது டு இருபத்தஞ்சு அப்படிங்கிற ஆவரேஜ். ஃபர்ஸ்ட் பன்னிரெண்டு வருடங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் உற்பத்தி அவங்க சொல்றாங்க. அதுக்கு அடுத்தது எண்பது பர்சன்ட் உற்பத்தி சொல்றாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து அது பழசாயிரும். இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் எண்பது பர்சன்ட் உற்பத்தி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்ப நம்ம solar panel போட்டாச்சு, உற்பத்தியும் ஆரம்பிச்சிருச்சு. அதோட நம்ம வேலை முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மெயின்டெனன்ஸ்?
solar panel போடும்போது என்னதான் ஹை ரூஃபா போட்டாலும் கேப் விட்டு தான் போடுவாங்க. ஏன்னா அப்பதான் ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். ஸோ கீழே வந்து நமக்கு ஒரு நிழல் வேணா கிடைக்குமே தவிர மழை தண்ணி விழாத ஒரு ஸ்பேஸ் நமக்கு கிடைக்காது. சோலார் பேனலை பீரியாடிக்கலா கண்டிப்பா நம்ம கிளீன் பண்ணும். கீழே எரெக்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த கிளீனிங் ஒர்க் ரொம்ப ஈஸியா இருக்கும். இந்த மேலே அப்படிங்கிறப்போ நம்ம ஃபோர்ஸா தண்ணி அடிச்சு ஜெட் பம்ப் மாதிரி வச்சு கிளீன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவங்க வந்து மாசம் ஒருக்கா கிளீன் பண்ணா போதும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த கிளீனிங் பத்தி எதுவுமே முன்னாடி சொல்ல மாட்டாங்க. ஆனா நம்ம வச்சதுக்கு அப்புறமா தேய்ச்சி நல்லா கழுவுனோம்னா மட்டும்தான் நமக்கு அந்த ஆப்டிமமான உற்பத்தி கிடைக்கும். ஸோ அது கிடைக்கிறதுக்கு வாரம் வாரம் ஒரு தடவை தண்ணி அடிச்சு கிளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லது. பட் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவையாவது கிளீன் பண்ணா மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கிற உற்பத்தி கிடைக்கும். இதுதான் அதுல ஒரு முக்கியமான மெயின்டெனன்ஸ். அடுத்த மெயின்டெனன்ஸ் என்னன்னா எர்த்த குழிக்குள்ள ரெகுலரா தண்ணி ஊத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டா போதும், வேற எந்த பெரிய செலவும் கிடையாது. பேட்டரி கிடையாது. பேட்டரி வச்சோம்னு வச்சுக்கோங்க, பேட்டரிக்கு தனியா நம்ம அதே அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவோம். இதுவே நாங்க வந்து ஆன் கிரிட் வைக்காம ஆஃப் கிரிட் வச்சிருந்தோம்னா இப்ப எங்களுக்கு மூணு லட்ச ரூபா ஆனது அப்படியே ஆறு லட்ச ரூபா இருக்கும். இப்ப அந்த பிரச்சனை எங்களுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த பேட்டரியை அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா நாலு வருஷத்துக்கு ஒருக்கா ரீப்ளேஸ் வேற பண்ணணும். ஸோ on grid system எல்லா விதத்திலையும் ரொம்ப சேஃப். பட் on grid சிஸ்டத்துல கரண்ட் பில் நமக்கு எக்ஸஸா இருந்ததுன்னா கவர்மெண்ட் கிட்ட நம்ம கிரெடிட் இருந்துகிட்டே இருக்கும், கரண்ட் பில் வரவே வராது. ஆனால் மெயின்டெனன்ஸ் செலவு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன அமௌண்ட் நூறு ரூபா இருநூறு ரூபா கரண்ட் பில் நமக்கு வரும். எவ்வளவு கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குறோமோ, எவ்வளவு கவர்மெண்ட் கிட்ட இருந்து எடுக்கிறோமோ, இது போக நம்ம கணக்குல, அதாவது எக்ஸஸ் கணக்குல ஒரு முந்நூறு யூனிட் ஆயிருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த முந்நூறு யூனிட்டுக்கு நம்ம பணம் கட்டணும். அப்போ அந்த முந்நூறு யூனிட்ல ஹண்ட்ரட் யூனிட் ஃப்ரீ கணக்குல வந்துரும். மீதி இருநூறு யூனிட் வந்து பாத்தீங்கன்னா குறைவான டாரிஃப். உங்களுக்கு தெரியுமில்ல, ஃபர்ஸ்ட் இரநூறு யூனிட்டுக்கு இவ்வளோ, அப்புறம் ஐநூறு யூனிட்டுக்கு இவ்வளோ, இப்படி இருக்க இருக்க ஏறிட்டே போகும் இல்லையா? அப்ப அது வந்து பேசிக்ல இருந்து வரக்கூடிய இந்த குறைவான டாரிஃப் படி மட்டும்தான் அந்த இரநூறு யூனிட் கட்ட வேண்டியது இருக்கும். ஸோ அந்த விதத்திலையும் நமக்கு அது சிக்கனம். எங்களுக்கு இந்த சோலார் பேனலுக்கு மட்டும் பாத்தீங்கன்னா த்ரீ லேக்ஸ் ஆச்சு. அப்போ நீங்க அப்படி கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் கேவிஏக்கு த்ரீ லேக்ஸ்னா இப்போ உங்களோட தேவைக்கு டூ கேவிஏ போட்டீங்கன்னா ஒன் லேக் டுவெண்ட்டி தௌசண்ட் இப்படிதான் வந்து கணக்கு வரும். பட் அது கூட என்னன்னா நாங்க ஹை ரூஃப் ஸ்ட்ரக்சர் வச்சதுனால எங்களுக்கு கீழே வந்து மோல்டு கொடுத்து சிமெண்ட் எல்லாம் வச்சு ஊத்தி அதை வந்து வச்சு ஸ்ட்ரக்சர் பண்ணாங்க. அது இல்லாம வந்து ஹை ரூஃப் அப்படிங்கறதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் கூடுதலாகவும் சார்ஜ் பண்ணாங்க. பிளஸ் கவர்மெண்ட்டுக்கு அந்த மீட்ரு பணம் கட்டுறது கையில இருந்து கொடுத்தோம் எக்ஸ்ட்ராவா. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது எங்களுக்கு கிட்டத்தட்ட மூணே கால் வந்துருச்சு. எங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ரெண்டு மாசத்துக்கு இருக்கா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் கரண்ட் பில் வருது. அப்ப மாசம் ஆறாயிரம் ரூபாய். இப்ப நம்ம மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணிருக்கோம், எங்களுக்கு வந்து ஆறாயிரம் ரூபாய் அதுல இருந்து மிச்சமாகுது ஒரு மாசத்துக்கு.
இப்ப நம்ம வந்து ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி மூணு லட்ச ரூபாய் செலவுல ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விட முடியுமா? கண்டிப்பா விட முடியாது. ஆனா இங்க எப்படின்னா நம்ம மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுட்டோம், அந்த வீ அந்த வீட்டுல இருந்து எங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வாடகை வருது. சோ இப்படிதான் நாங்க அதை கால்குலேட் பண்ணி நாங்க போட்டோம். அந்த விதத்துல இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிஷியல், ரொம்ப ரொம்ப மிச்சம். இருக்க இருக்க கரண்ட் பில் ஏறிட்டே போற காலத்துல நிச்சயமா ஜீரோ கரண்ட் பில் எய்ம் பண்றவங்க உங்களுக்கு வசதி இருக்கு அப்படின்னா solar panel போட்டுக்கோங்க. மேல நீங்க மாடியில கட்டுறீங்க அப்படின்னா அப்படியே எடுத்து நம்ம இன்னொரு இடத்துல அதுக்கு மேல கூட எரெக்ஷன் பண்ணிக்கலாம். ஓகே, என்ன டவுட்னாலும் கமெண்ட்ல கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் போடுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க ASK Jhansi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. Thank you.